ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு தங்கமே, இன்னும் சிறிது நேரமே இருக்கின்றது. இனிப்பான செய்திகளை உன்னுடைய செவிகளில் கேட்பதற்கு இன்னும் சிறிது நேரமே இருக்கின்றது. மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். என் அன்பு பிள்ளையே, எதற்காக எப்பொழுதும் அதிகமாக கோவப்படுகின்றாய்? பிறர் மீது எதற்காக கோவப்படுகின்றாய்? உனக்கு பிடிக்காததை யாராவது செய்தாலும் சற்று அமைதியாக இரு. அவர்களை வெறுப்பதோ கோபப்படுவதோ தேவையில்லை. அப்படி செய்தால் உன் மனசிற்குத்தான் சஞ்சலம் அதிகமாகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இன்று உனக்கு பெரிதாக தெரியும் ஒரு விஷயம் நாளை ஒன்றும் இல்லாதது போல் மாறி போகலாம். எல்லாவற்றிற்கும் காலமே பதில் சொல்லும். அதுவரை பொறுமையுடன் இரு. நான் பொறுமையாக இருந்து என்ன பயன் இருக்கின்றது? நல்லவராக இருந்து என்ன பயன் இருக்கின்றது? இன்று வரை என் நிலை மாறவில்லையே அப்பா என்று கூறினாய். ஆனால் தங்கமே, நினைவில் கொள், ஒரு விதை விதைத்தவுடன் அதன் செயல் ஆரம்பமாகிவிடும். உரிய நேரத்தில் அது முளைத்து பூத்து காய்க்கும். தினமும் முளைத்து விட்டதா என்று பார்ப்பது போல் உன் பிரார்த்தனைகள் என்னை அடைந்து விட்டால் அதன் தீர்வுகள் நிச்சயமாக ஆரம்பமாகும். இது உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் உன் வினை முடியும் காலம் நெருங்கிவிட்டது தங்கமே. பிரார்த்தனைகள் உன்னை மீண்டும் வளர்ச்சியடைய செய்ய போகின்றது. நல்ல காலம் வரப்போகின்றது. நம்பிக்கையுடன் இரு. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நிமிர்ந்து நிற்பது பலம், வளைந்து கொடுப்பது பலவீனம் என்று நினைக்க வேண்டாம் தங்கமே. நிமிர்ந்து நிற்பதற்கு வலிமை தேவை, அதுபோல வளைந்து கொடுப்பதற்கும் தனி வலிமை தேவை. அம்பு தூரம் பாய்வதற்கு முதலில் வளைந்து கொடுக்க வேண்டும். அதுபோல வாழ்க்கையில் சில நேரங்களில் தாழ்ந்து கொள்வதே உன்னை உயர்த்தும். இப்படி எப்பொழுதும் வளைந்தே இருக்கிறோமே என்று கவலை கொள்ள வேண்டாம். உன்னுடைய வளைந்த பாதை வளர்ச்சியடையும் பாதையாக மாற ஒரு நொடி போதும். தங்கமே, உனக்கு பிரபஞ்ச சக்தி துணையாக வேண்டுமானால் நேர்மறை எண்ணங்களும் வார்த்தைகளும் அவசியம். ஆனால் கால ஓட்டத்தில் வரும் கவலைகள் காரணமாக அதை நிலைநிறுத்த முடியாமல் போகின்றது என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் நான் உன்னை ஒவ்வொரு கர்ம வினையிலிருந்தும் காப்பாற்றி வருகின்றேன். வாழ்க்கை கடினமாக தோன்றும் பொழுது நான் செய்யும் உதவி உன்னை எதிர்மறை எண்ணத்தில் விழாமல் வழிநடத்தும். என்னை நினைத்து நம்பிக்கையுடன் செயல்படு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நான் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்கின்றேனோ அதே போல உன்னையும் மகிழ்ச்சியோடு வைத்திருப்பேன். நீ ஆலயத்திற்கு வந்து என்னை தேடியதை நினைத்து நான் உள்ள மகிழ்கின்றேன். அதே மகிழ்ச்சியோடு உன் இல்லத்திற்கும் வந்து அன்போடு அமர்ந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன். இது உன் அப்பா என்னுடைய சத்திய வார்த்தை. என்னை நம்பு. உன் வாழ்வில் இனிமை நிறைந்து ஒளி பொங்கும் தங்கமே. எதையும் யோசிக்காமல் தனிமையாக இருக்கிறோமே என்று கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாற இன்னும் சிறிது நாட்களே உள்ளது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.